நம் வீடு என்பது வெறும் சுவர், கூரை, தரை கொண்ட ஒரு இடம் அல்ல. அது நம் ஆன்மாவின் சக்தி தளம். அந்த தளத்தில் நம்முடைய வாழ்வியல் அதிர்ஷ்டமும் செல்வ சக்தியும் ஆன்மீக ஒளியும் தங்கியிருக்கின்றன. ஒவ்வொரு மூலையிலும் ஒரு ஆற்றல் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றலை எழுப்புவது நம்முடைய தினசரி வழக்கங்களும் நம் நம்பிக்கைகளுமே. ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு துவக்க வழி இருக்கும், அதுவே நுழைவாயில். அந்த வாசல் வழியாக நம் வாழ்க்கைக்கு நற்பலன்கள் வருகிறதா அல்லது தடை வருகிறதா என்பதை அந்த நுழைவாயில் தீர்மானிக்கிறது. வாசல் என்பது வெறும் வரவும் செல்லும் இடமல்ல, அது நம் வீட்டின் உயிர் நுழையும் பாதை. எனவே வீட்டின் துவக்க திசை மிக முக்கியம். வடகிழக்கு திசை இஷான்யம் என அழைக்கப்படும் புனித திசை. இந்த திசையில் வாசல் இருந்தால் சூரிய ஒளி நேரடியாக நம் வீட்டிற்குள் புகும். அந்த ஒளியோடு சேர்ந்து நன்மை, அமைதி, தெய்வீக ஆற்றல் அனைத்தும் நம் வாழ்க்கையை நிறைக்கும். சூரியனும் காற்றும் சேர்ந்து வீட்டை உயிரோடு வைத்திருக்கின்றன. தென் திசை யமனின் திசை என்று கூறப்படுகிறது. இந்த திசை வாசலுக்காக உகந்ததல்ல, ஏனெனில் இது வீட்டின் ஆற்றல் ஓட்டத்தை தடுக்கிறது. அதேபோல் தென்மேற்கு வாசல் செல்வத்தின் நிலைத்தன்மையை பாதிக்கும். ஆனால் வடக்கு அல்லது கிழக்கு திசை செல்வம், ஆனந்தம், வளர்ச்சி ஆகியவற்றை எளிதாக ஈர்க்கும் திசைகள். வாசலில் எப்போதும் சுத்தம், ஒளி, புனித நறுமணம் நிலைத்திருக்கட்டும். கதவின் முன் துளசி அல்லது சாமந்தி செடிகள் வையுங்கள். ஒவ்வொரு காலை தீபம் ஏற்றி மணியை ஒலிக்கச் செய்யுங்கள். அப்போது அந்த வாசல் வழியாக வரும் ஒவ்வொரு காற்றும் தெய்வீக சக்தியை ஏந்தியதாக இருக்கும். அந்த ஒளியில் வீடு புனித தலமாக மாறும். இத்தகைய வீடு வெறும் இடம் அல்ல. அது நம் குடும்பத்தின் ஆற்றல் மையம், நம் வாழ்வியல் செல்வ சக்தி தங்கும் தலம். அதில் தெய்வம் தங்கும். அதில் அமைதி மலரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து Babu Bk சேனலை Subscribe செய்ய மறக்க வேண்டாம்.